Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். மிஸ்டர் அண்ணாமலை லண்டன்ல மேற்படிப்பு படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டாரு. வந்த உடனே திருப்பியும் சாட்டைய சுழட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா அவரோட இன்டர்வியூஸ், அவரோட பார்வைகளை?
அவரு அண்ணாமலை எப்ப திருப்பி வருவார்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து அரசியல் களத்துல தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தான் இருந்தது. நீங்க பிஜேபி ஒரு 3 மாசமா ஓரளவு களை இழந்து எழுந்த மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, 3 மாசம் நாங்க அமைப்பு ரீதியா கட்சியை வலுப்படுத்திட்டு இருந்தோம், நிறைய புது ஆட்களை சேர்த்திருக்கோம், தொண்டர்களை நிறைய பேரை சேர்த்திருக்கோம், அமைப்பு ரீதியா பலப்பட்டிருக்கோம், அதுல எல்லாம் தலைவர்கள் நல்லா செயல்பட்டு இருக்காங்க. இப்ப நான் இப்ப வந்த புறம் உடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்கிட்ட முக்கியமா அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்த கருத்துக்கள், மீடியா பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. அதுல 3 முக்கியமான நிகழ்வுகள் கேட்கறாங்க. ஒண்ணு வந்து விஜயோட அரசியல் வருகை, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்கிறாரு. அதை அவருக்கு தெளிவா சொல்றாரு. அவர் புதுசா எதுவும் பேசல. அதே மாதிரி அவர் இப்ப ஆக்டிவ் பொலிட்டிஷியன் ஆனதுக்கு அப்புறம் அவர் என்ன அவரோட நடவடிக்கைகளை நாங்க விமர்சனம் பண்றோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னா அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் விஜய் இன்னொரு ஆக்டிவ் பொலிட்டிஷியன் ஆகல, இன்னொரு பார்ட் டைம் அரசியல்வாதி தான் இருக்காருன்ற கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. அதே மாதிரி
அது தவிர ஏன்னா சினிமா நடிக்க போயிட்டாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் கொள்கைகளை சொன்னாரு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அவரோட கொடியெல்லாம் முதல்ல வந்து சொன்னாரு, அதுக்கப்புறம் வந்து மாநாடு போட்டாரு, அதுக்கப்புறம் வந்து கொள்கைகளை சொன்னாரு, அப்புறம் ஆளை காணுமே.
ஆமா, நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கட்சியுமே விஜயை கொஞ்சம் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வெளுத்து வாங்குறாரு, ஒவ்வொரு அரசியல் மேடையிலையும் விடாம விமர்சிச்சுட்டு வராரு. அதே மாதிரி நீங்க திமுக சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அவரை கண்டுக்கிறதே இல்லை. அவரை வந்து ரொம்ப ஒரு ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. ஏன்னா அவங்க திமுக பொறுத்த வரைக்கும் பவர்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு பல ஏஜென்சிஸ் இருக்கு, பல உளவுத்துறைகள் இருக்கு, மீடியா இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மூலமா விஜய்க்கு களத்துல என்ன செல்வாக்கு இருக்கு, பெரிய லெவல்ல இருக்குன்னு வச்சீங்களா, அவங்க இந்த அளவுக்கு போக மாட்டாங்க. விஜய வந்து ஒரு அட்டாக் பண்ற மூட்லயோ இல்ல வந்து பண்ண மாட்டாங்க. அவரை ஏன் விட்டுருக்காங்கன்னா, என்னன்னா நீங்க எங்க திமுகவோட எதிர்ப்பு வாக்கு தான் பிரிக்க போறீங்க, அதனால உங்களை வந்து நாங்க கண்டுக்காமலே விட்டுறோம்னு விட்டுட்டாங்க. ஸோ அவருக்கு ரொம்ப பெரிய செல்வாக்கு இருந்தா விஜய் இந்த அளவுக்கு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ண மாட்டாங்கன்றதான் என்னோட பார்வை. அதுல இருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கலாம் விஜய்க்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கான்றதை நம்ம 26ல பாக்கலாம், 26ல பாக்கலாம் என்ன மாதிரி வாக்குகள் எடுக்க போறாரு, இல்ல என்ன மாதிரி யூகங்கள் அமைக்க போறாருன்னு. பட் இப்ப வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் தலைவருமே, சீமான் அவர்கள் திமுக பக்கத்துல இருந்து அவரும் பிளேடு எடுத்துட்டு வர்றாங்க, ஆலமரத்தை வெட்டுறதுக்குன்னு ஒரு விமர்சனத்தை வச்சுட்டாங்க. அது மாதிரி அதிமுக சைட்ல வந்து இன்னும் அவரு அவங்க மியூச்சுவலா விமர்சிக்காம இருக்காங்க. ரெண்டு பேரும் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர விஜய் வந்து ரொம்ப அடிச்சு ஓங்கி பேசல. அது பேசுறதுக்குண்டான தேவை அதிமுகவுக்கும் இல்லைன்னு தான் எனக்கு பார்வை.
ஆமா, ம்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள்
ஆனா அண்ணாமலை வந்து கொஞ்சம் வந்து இப்படிதான் பேசியிருக்கிறார் இல்லையா? அண்ணாமலை வந்து சீமான பத்தியும் விஜயை பத்தியும் கொஞ்சம் நிறைய பேசுற மாதிரி தான் இருந்திருக்கு.
ஆமா ஆமா அண்ணாமலை எப்படின்னா, அண்ணாமலையோட டிரான்சிஷன் நான் பாக்குறேன். அண்ணாமலை வந்து எந்த இடத்துல இருந்து இப்ப எப்படி நகர்ந்து வந்திருக்காரு அப்படின்னா, முதல்ல அண்ணாமலை வந்து சீமான் அவர்களை பத்தி எல்லாம் நீங்க முதல்ல நீங்க விஜயலட்சுமிக்கு பதில் சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்க பதில் சொல்றோம். அதே மாதிரி அந்த சின்னத்தை வந்து அதுல எவ்வளவு குடைச்சல் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சின்னத்தை வேற சின்னத்தை கடைசி முதல் நாள் எலெக்ஷனுக்கு முந்தின நாள் தான் வேற சின்னத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி அவரோட NIA சோதனைகள், ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு யாரோ மிஸ்கால் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு என்னை அது என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால அது ஒரு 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 டெரரிஸ்ட் ஃபோர்ஸ் மாதிரி, ஒரு ஆன்டி நேஷனல் ஃபோர்ஸ் மாதிரி நாம் தமிழர் காட்டுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அண்ணாமலை அந்தந்த வேலையெல்லாம் பண்ணாரு, சென்ட்ரல் கவர்மெண்டோட துணையோட, ஏஜென்சிஸ் துணையோட. அது அப்பட்டமா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது சீமான் அவர்களே பல மேடையில சொல்லியிருக்காரு. அந்த விசாரணைக்கு ஆட்பட்டவங்களே வெளியே வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை இந்த பெர்செப்ஷன் கொடுக்கறதுக்காண்டி தான் அண்ணாமலை இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்திருக்காருன்றத எல்லா மேடையிலையும் அவங்க பேசுனாங்க. அந்த இடத்துல இருந்தவர் இப்ப எப்படி வந்துட்டாரு அப்படின்னா, அவர் தெளிவா சொல்றாரு, பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, பிரஸ் மீட்ல கேட்கறாங்க, இந்த மாதிரி சீமான் அவர்கள் ரஜினியை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு, அவர் வந்து நீங்க வலதுசாரி ஆயிட்டாரா இல்ல உங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவர் தெளிவா சொல்றாரு, அண்ணன் சீமான் அவர்களோட பாதை தனி, அவரு வந்து தமிழ்நாட்டிலே எந்த ஒரு அரசியல் கட்சியும் மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்காத அளவுக்கு அண்ணன் சீமான் விமர்சிக்கிறார். இப்படியே சொல்றாரு. அவரோட டோன், சீமான் மேல இருக்க டோன் எப்படி மாறி வந்திருக்கு, இது ஏன் இந்த டோன் மாறி வந்திருக்குன்னு நான் பாக்குறேன்னா, மத்தியில இருந்து சென்ட்ரல் பிஜேபி சீமானை உன்னிச்சு கவனிக்கிறாங்க.
ம்.
எப்படி வந்து இந்தியா ஃபுல்லா பாராளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு ரீஜனல் பார்ட்டிஸும் எழும்பி வராத, காங்கிரஸ் இல்லைன்னா பிஜேபி சைடு எடுக்காத எந்த ரீஜனல் பார்ட்டிஸுமே வந்து எழும்பி வரலையே, இவர் என்ன சித்தாந்தத்தை சொல்லி வர்றாரு, எப்படி கிரவுண்ட்ல வளர்றாருங்கிறத சென்ட்ரல் பிஜேபி தேர் ரெஸ்பெக்டிங் சீமான் முதல்ல.
ம்.
அதனால இவரும் பார்த்தாரு, நம்ம இவ்வளவு தூரம் பிரச்சனை நம்மளே கொடுத்துருக்கோம், அண்ணாமலையோட மனசாட்சிக்கு தெரியும்ல அவர் எந்த அளவுக்கு புல் டவுன் பண்ண ட்ரை பண்ணாங்க போன பாராளுமன்ற தேர்தல்னா அண்ணாமலையோட மனசாட்சிக்கு தெரியும், ஏன்னா அவருக்கு அதுல பங்கு இருக்கு. அப்ப அதை தாண்டி ஒருத்தர் வளர்ந்துருக்காருன்னா அதுக்குண்டான மரியாதையை கொடுத்துதான் ஆகணும் சீமானுக்கு.
அதுல டவுட்டே கிடையாது.
சோ
அதுல டவுட்டே கிடையாது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வீர வணக்கம் தான் நம்ம வந்து சீமானுக்கு சொல்லணும். நீங்க சொன்ன மாதிரி அந்த NIA right அதெல்லாம் விட்டுருங்க. கடைசி நேரத்துல வந்து சின்னத்தை வந்து பறிச்சுட்டாங்க இல்லையா?
ஆமா
சின்னத்தை பறிச்சு ஆந்திரால யாருக்கோ ஒருத்தனுக்கு கொடுத்து கடைசியில ஒலிபெருக்கியை கொண்டு வந்து கலக்கிட்டாரு. 8.1% வரைக்கும் வந்தது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை தான் அது. சீமானோட சாதனை தான்.
ஆமா அதை அக்னாலேஜ் பண்ணி தான் அவர் பேசுறாரு.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து தெளிவா வந்துட்டாரு. இந்த வாட்டி அண்ணாமலை வந்து அடுத்து வந்து நான் இப்ப கூட வந்த உடனே பரபரப்பா ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கோவை வாய்ஸ் ஆஃப் கோவைங்கிற ஒரு கான்கிளேவ்ல பேசியிருக்காரு. ரொம்ப அறிவார்ந்த பேச்சு. அவர் ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சுட்டு வந்த விஷயங்கள், அங்க இருக்கிற மியூசியம்ல என்னென்ன இந்தியாவோட ஆர்டிஃபேக்ட்ஸ் இருக்கு, மோடி அவர்கள் என்னென்ன விஷயத்த இந்திய அளவுல, அதாவது உலக அளவுல இந்தியாவோட மானத்தை எப்படி காப்பாத்திக்கிட்டு இருக்காரு, அது இது எல்லாத்தையும் அவர் பேசுறாரு. அவர் வந்து அடுத்த ஒரு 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 நுட்பமான ஒரு அரசியலை பேசுறாரு அந்த இடத்துல. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் வந்து அந்த இதுல அந்த ஸ்பீச் அட்ரஸ் பண்ணியிருக்காரு வாய்ஸ் ஆஃப் கோவையில.
ம்.
அட்ரஸ் பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி தமிழ்நாடு அரசியல் வந்து இப்படி ஒரு அடிமைத்தனமான அரசியலா மாறிட்டு வருது, திமுகவை தான் டார்கெட் பண்ணி பேசுறாரு.
ம்.
எப்படின்னா பிடிஆர் போன்ற ஒருத்தர் எவ்வளவு அறிவாளி, படிச்சுட்டு வந்திருக்காரு, அவரு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு, இந்த பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. என்ன எப்படின்னா, அதாவது அந்த ஒரு 4ஆம் கட்ட 5ஆம் கட்ட ஒரு இளைஞர் அணியில இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி வந்து எப்படி உதயநிதிக்கு புகழ் பாடுவாரோ, இந்த பாலபத்திர ஓனாண்டி போய் அந்த புலிகேசிட்ட போய் பாடுவாங்கல்ல, அந்த கவிதையை சொல்லி பரிசு வாங்குவாங்கல்ல, அந்த அளவுக்கு இறங்கி ஒரு வாழ்த்து.
ம்.
அந்த அவரே இவரே முதல்வரே அப்படி இப்படின்ட்டு, அதாவது பிடிஆர் அவர் எவ்வளவு தூரம் அவர் வந்து அவர் கட்சியால பாதிக்கப்பட்டாரு.
பிடிஆர்.
அந்த ஒரு வார்த்தை சொன்னது 30,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க, மாமா மருமகனும் மாப்பிள்ளையும் சேர்ந்து, மகனும் மருமகனும் சேர்ந்துன்னு சொன்னதுல இருந்து அவருக்கு எவ்வளவு தூரம் கட்சியில பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்ப இந்த இடத்துல அவரு பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு லேர்னட் பர்சன், ஒரு ஸ்காலரு உள்ள இருக்கும்போது அவர் ஒருத்தர் தான் திமுக நான் சொல்லுவேன் காசு கொடுக்காம ஜெயிச்சு வந்தவர்.
ஆமா. ம்.
சரியா? அவரோட சொந்த செல்வாக்குல.
மதுரை தொகுதியில, மதுரை மத்தியில அவருக்குன்னு தனி செல்வாக்கு இருக்கு.
ஆமா
ஏன்னா யாரு எங்க போனாலும் அவரை மீட் பண்ணலாம். மக்கள் பிரச்சனைகளுக்கு முன்னாடி நிக்கிற ஒரு ஆசாமி அப்படின்றது வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் மதுரையில இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, அவங்களுக்குன்னு ஒரு லெகசி இருக்கு.
நிச்சயமா.
அந்த லெகசில இருந்து அவங்க அதுக்கு அந்த லெவல்ல இருந்து கீழே இறங்கி ரொம்ப வந்து அவர் செயல்பட்டதை நான் பார்த்தது இல்ல. அவருக்கு வந்து அவருக்கு அதுக்குண்டான ஒரு கர்வம் எப்பவுமே இருக்கும், அது எனக்கு தெரியும். அது வந்து அவரோட பேச்சுல இருந்து வெளிப்படும். ஆனா அது வந்து ஒரு லேர்னர் பர்சன்ஸ்க்கு இருக்கிறது தான் வச்சுங்களேன். அவங்களே இந்த அளவுக்கு வந்து உதயநிதி புகழ் பாடுறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி கிரிஞ்சா இருக்கு.
ம்.
உங்களுக்கு புரியுதா? அது வந்து என்னன்னா ஓரளவு வாழ்த்து சொல்லலாம், அது டீசெண்டா சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏதோ உதயநிதியாலதான் நமக்கு வாழ்வுங்கிற மாதிரி பிடிஆர் இறங்கி வந்ததெல்லாம் அதெல்லாம் இவர் விமர்சனம் பண்ணி பேசுறாரு, அண்ணாமலை எடுத்து பேசுறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு பாருங்க, படித்தவங்க நிலைமையே, அதாவது திமுக இருக்கிற திங்க் டிஃபரெண்ட்லில ஒரு பர்சன் அவரு பிடிஆர், ஓகேவா?
ம்.
மத்தவங்கள நீங்க அதாவது
அதுதான் அரசியல். அரசியலே அதுதான் அருண். அது வந்து எங்க போனாலும் அந்த அரசியல்ன்றது மாறாது. At the end of the day இப்ப நீங்க வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பணக்காரன் இருக்கா அப்படின்னா படிக்காதவன் வந்து கூல கும்பிடு போட்டு தானே ஆகணும். நீங்க இப்படி பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் இன்னைக்கு, அதான் ஐபிஎல் இதுல இருந்தது. எல்லாரும் அங்க பார்த்தேன்னா அவனை ஒவ்வொருத்தங்களா நான் வந்து தேடி பார்த்தேன், அவங்க யாரெல்லாம் சுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு. ஒவ்வொருத்தன் ஐஏஎம்ல படிச்சவன், பிஹெச்டி வாங்கினவன், எல்லாரும் அப்படியே வந்து இப்படி இப்படி இப்படின்றாங்க. பட் அதுதான் யோசிச்சேன் நான். இது இங்கன்னு கிடையாது, கார்பரேட்னு கிடையாது, அரசியல்னு கிடையாது, இதுதான் வாழ்க்கை. இதை வந்து என்ன பண்ண முடியும்? நீ படிச்சிருந்தாலும் என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட பவர் இருக்கோ, யார்கிட்ட காசு இருக்கோ, வண்டியிட்டு போக வேண்டிய ஒரு நிலைமை உனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா இல்லையா?
ஆமா அந்த அந்த நிலைமைய
பிடிஆர் இப்பவே வெளியே வந்து இங்க வந்துடலாம், யூஎஸ்க்கு வந்துடலாம். ஆனா அவர் வரணும்னு நினைக்கலையே, அவர் வந்து அரசியல்ல இருக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா? அதை நம்ம பார்க்கணும்ல.
ஆமா நிச்சயமா நிச்சயமா. அதாவது நீங்க While at Rome be a Roman அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு தான் அவர் எடுக்கிறாரு. வந்து அதுல வந்து நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா இதை விமர்சனம் பண்ற உரிமை அண்ணாமலைக்கு இருக்குல்ல, அதனால அவர் எடுத்து வைக்கிற அந்த பாருங்க. நீங்க வந்து
அதே கொஸ்டின் தான் நம்ம அண்ணாமலை வந்து அமித்ஷா கிட்ட காட்டுவாரு. அவரா அப்படியே போய் அப்படியே குனிஞ்சு தானே போறாரு அண்ணாமலை.
நிச்சயமா
அப்ப வந்து அண்ணாமலை கிட்டே இந்த கொஸ்டின் வருது இல்லையா? அமித்ஷா.
நிச்சயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ரொம்ப அறிவுபூர்வமா பேசுறாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எடுத்து வைக்கிறாரு. நீங்க சொல்றது எல்லாமே சரி. நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து பேசும்போது நெய்யா பேசுறீங்க, இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு, இதை பண்ணணும், இப்படி எப்படி ஏமாத்துறாங்கன்னு வைக்கிறீங்க. இதை ஒரு காமன் மேன், எந்த ஒரு அதிகாரமுமே இல்லாம ஒரு சமூக அக்கறை இருக்க இளைஞன் வந்து இப்ப நான் உங்கள்கிட்ட புலம்பலாம், அதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
ஆனா நீங்க சர்வ அதிகாரம் வச்சிருக்கிற ஒரு மத்திய அரசாங்கத்தை கையில வச்சுட்டு நீங்க புலம்புறதான் எனக்கு மிகவும் வேதனை அளிக்குது.
ம்.
அதாவது நம்ம வந்து அது எப்படி, இது ஒரு கண் துடைப்பு, இது வந்து ஒரு மக்களை எப்படி ஏமாத்துற விஷயமா நான் பாக்குறேன் அப்படின்னா, எல்லாரையும் கூட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு தானே உங்களுக்கு 15 தொடர்ந்து மூன்றாவது தடவையா உங்களுக்கு ஆட்சியை கையில கொடுத்துருக்கோம்.
நிச்சயமா.
மத்திய அரசாங்கத்தினால ஒரு கொள்ளையடிக்கிற அமைச்சரையோ, ஒரு திருட்டு வேலையில ஈடுபடுற அமைச்சரையோ, இல்ல மக்கள் பணத்தை சுரண்டுற அமைச்சரையோ, ஒரு லேண்ட் என்க்ரோச்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைச்சரையோ, இல்ல நீங்க மணல் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு மாஃபியாவோ, யாரையும் நீங்க உங்களால கைது பண்ண முடியல, உள்ள வைக்க முடியலன்னா அப்ப மத்திய அரசாங்கத்துல உங்க அரசாங்கத்துல என்ன அதிகாரம் நீங்க வச்சிருக்கீங்க? உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? அண்ணாமலை நீங்க பிஜேபி
நீங்க கேட்ட கேள்வியிலேயே வந்து இருக்கு. அதுதான் வந்து உண்மை. கரெக்டா? நீங்க வந்து தமிழ்நாடுல எவ்வளவு அமைச்சர்கள் மேல வந்து எவ்வளவு ஊழல் புகார்கள், யாராவது ஒருத்தங்க உள்ள போய் அதாவது வந்து அவங்க வந்து ஜெயில் சென்டென்ஸ்னு வந்துச்சா? அப்படி ஜெயில் சென்டென்ஸ் வந்தவங்களையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க.
நிச்சயமா நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது தானே நீங்களும் எங்களை ஏமாத்தானே செய்யறீங்கன்ற ஒரு கேள்வி. அதாவது நீங்க நீங்க நான் எனக்கு தெரியும், நிறைய பேர் அண்ணாமலை பின்பற்றுறாங்க. பாஜக ஒரு மாற்று சக்தியா தமிழ்நாட்டுல வரக்கூடாதான்னு ஏங்குற ஆட்கள் நிறைய இருக்காங்க. ஜெயலலிதாக்கு ஓட்டு போட்டவங்க இப்ப பிஜேபி ஓட்டு போடுறதுக்கு மாறி வந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் மனசுல எழுப்பி பார்க்க வேண்டிய கேள்வி, ஐயா நீங்க இவ்வளவு தூரம் 15 ஆண்டுகளா கையில அரசியல் அதிகாரத்தை வச்சிருக்க நீங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது. சிம்பிள் கேஸ் கணேஷ், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைக்கு கூட தெரியும் அவங்க அப்பா டாஸ்மாக்கு போனா 10 ரூபா 20 ரூபா அதிகமா கொடுத்து தான் வாங்குறாரு அப்படின்னு. இது வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச உண்மை. இதுக்கு யாரும் கம்ப்ளைண்ட் கூட பண்ண தேவையில்ல. அதே மாதிரி ஒரு பெர்மிட் இல்லாம மணல் லாரி எவ்வளவு தூரம் மணல் அள்ளுறாங்கன்ற நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இது கண்ணு முன்னால் நடக்குது, மணல் மாஃபியா. அதே மாதிரி நீங்க லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஒவ்வொரு அமைச்சர்களும் எவ்வளவு இடத்த வந்து கையாடல் பண்றாங்கன்னு நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இது எதுவுமே மத்திய அரசாங்கத்தின் உளவுத்துறை பார்வைக்கோ மத்திய அரசாங்கத்தின் சட்ட ஒழுங்குக்கோ எதுவுமே வராதா? உள்ளுக்குள்ள வராதா? உங்களுக்கு இது எதுவுமே தெரியாதா? நீங்களும் ஒரு அதிகாரமே இல்லாத ஆள் மாதிரி எங்கள்கிட்ட எங்க பக்கத்துல ரெண்டு கூட்டத்தை கூட்டி வச்சு புலம்புறதுக்கு உங்களுக்கு அதிகாரத்தை இவ்வளவு நாள் கொடுத்துருக்கு. இதை நீங்க செஞ்சு காட்டிங்கன்னு வச்சுங்களேன், பாஜக என்னைக்கும் ஆட்சிக்கு வந்திருக்கோம். ஆனா நீங்க இந்த ஊழல் கட்சிகள் கூடயே நீங்க கூட்டணி வச்சு கூட்டணி வச்சு எங்களையும் ஏமாத்தி மக்களையும் ஏமாத்திட்டு இருக்கீங்களே இவ்வளவு நாள். நீங்க இதை தனியா நின்று ஒரு 4-5 பேர் அதிகாரத்தோட நீங்க உள்ள பிடிச்சி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை பண்றதுக்கு அதிகாரம் இல்லைன்னா அதை ஒத்துக்கிற கூடிய தார்மீகமாக உங்களுக்கு வேணும். நாங்க என்னங்க மத்திய அரசாங்கத்துக்குலாம் அதிகாரம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு போயிருங்க, அதையும் நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
நீங்க ஏதோ சர்வ அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற மாதிரி நீங்க இதெல்லாம் பண்ணிக்கிட்டு எங்களை கூட்டத்தை கூட்டி வச்சு நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, இப்படி இருக்கு அப்படி இருக்கு, உங்களுக்கு வந்து வாரிசு அரசியல்ன்றீங்க, இஷ்டத்துக்கு சொல்றீங்க.
அப்ப இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே இல்லையா? அதே மாதிரி இது ஒரு அரசியல் கட்சி. அதாவது இதுலயாவது நம்ம ஒரு நியாயத்தை பார்க்கலாம். அதாவது 22 MP வச்சிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பொசிஷன்ல வந்து திமுக இருக்கு, அதனால அவங்கள பயச்சுக்கிட்டா நமக்கு என்னன்னாலும் நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் வந்தா நமக்கு வந்து கை கொடுக்க வேண்டிய தேவை வரும்னு அதுல ஒரு நீங்க ஒரு கணக்கு வச்சிருக்கிறீங்க, சரியா? அதை சொல்லி நீங்க பொலிட்டிக்கலா ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, தமிழ்நாட்டுல எவ்வளவு நீதிபதிகள் இருக்கீங்க, நீதி அரசர்கள் இருக்கீங்க, ஒருத்தர் கூடவா மனசாட்சி இல்ல?
ம்.
ஒருத்தர் கூடவா நீ அந்த ஆனந்த் வெங்கடேசன் ஒருத்தர் பண்றாரு, சரியா?
ம்.
அவராலையும் ஒரு லெவலுக்கு தான் போக முடியுது. ஏன் நீங்க ஒரு சிபிஐ விசாரணைக்கு நீங்க உத்தரவு போட முடியாது? சரி, தமிழ்நாட்டுல டிவிஏசி தான் ஸ்டாலின் மடியில உட்கார்ந்துருக்காங்க. அதே மாதிரி நீங்க காவல்துறையும் ஸ்டாலினை மீறி எதுவும் செய்ய முடியாது, அரசாங்கத்தை மீறி எதுவும் செய்ய முடியாது. மத்திய அரசாங்கத்தில் உள்ள ஏஜென்சிஸுக்கு நீங்க உங்களுக்கு ஒரு நீங்களா சுயமோட்டோவா வந்து ஒரு கேஸ் வந்து ஒரு இந்த மணலை கொள்ளடிக்கிறது, அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நடக்குதுல்ல, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை நடக்குதுல்ல, இதுல சுயமோட்டோவா கேஸ் போட்டு ஒரு கோர்ட் வந்து உங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் தொடங்குனா என்ன? உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லையா? நீங்க மாசம் சம்பளம் வாங்கிட்டு உங்களுக்கு அப்படியே நீங்க கிளம்பி போயிருவீங்களா? உங்களுக்குன்னு ஒரு சமூக பொறுப்பே கிடையாதா?
இதுக்கு என்ன ஆன்சர்னே தெரியவே மாட்டேங்குதே. எப்படி வந்து அதாவது
அப்ப எல்லாரும் சேர்ந்து தானே மக்களை ஏமாத்துறதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா, நிச்சயமா 100%. அதாவது வந்து கமர்ஷியல் இது வந்து மேனுஃபேக்சரிங் எம்ஆர்பி ரேட்டை விட 1 ரூபாய் 50 காசு வந்து இது பண்ணனா கடையை வந்து சீல் பண்ணி வச்சிடலாம். ஆனா டாஸ்மாக்ல நீங்க சொன்ன மாதிரி 10 ரூபா ஜாஸ்தியா தான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமா
இதுல என்னையா இது அநியாயமா இருக்குது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அதாவது வந்து வளத்தங்களை வளத்தை வந்து அப்படியே சுரண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மண் வளம், கனிம வளம், என்ன எல்லாத்தையும் சுரண்டி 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 எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வெஸ்டர்ன் காட்ஸ் சொல்றோம், கொஞ்சம் வெஸ்டர்ன் காட்ஸே இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம இதுல என்ன கேட்க முடியும்? அவரு அண்ணாமலை ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார். ஸ்டெர்லைட்டை வந்து மூடினதுனால தமிழ்நாட்டுல வந்து இப்ப காப்பரை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு கண்ட்ரி வந்து இப்ப காப்பரை இம்போர்ட் பண்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு ப்ராஜெக்ட், இப்ப டங்ஸ்டன் ப்ராஜெக்ட்டுக்கு மதுரையில வந்து இடம் எடுக்கிறாங்க, ஒரு 20 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் மதுரையில இடம் எடுக்கிறாங்க. அந்த இடத்த வந்து என்னன்னா திமுக அரசு வந்து அவங்க எப்பப்ப மத்திய அரசாங்கத்துல இருந்து பெர்மிஷன் கேட்கறாங்களோ அப்பெல்லாம் கொடுத்துட்டு இப்ப அரசியல் பிரச்சனை எலெக்ஷன் பக்கத்துல வருதுங்கிற போது அவங்க வந்து அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் வழக்க வழக்கமா திமுகவோட நடவடிக்கை இதுதான். எப்பனாலும் மீத்தேன்ல இதே தான் சொன்னாரு, கடந்த காலத்து அவர்களுக்கு மன்னித்து விடுங்கள்னு அன்னைக்கு சொன்னாரு, இன்னைக்கு இதான் சொல்லுவாங்க. இது அவங்க காலங்காலமா பண்ணி இவங்களை எக்ஸ்போஸ் பண்றதா உங்களால ஏன் முடியலன்னு தான் கேக்குறேன். இவங்களை ஒரு கட்ட
எனக்கும் அது தெரியல. இதை எக்ஸ்போஸ் பண்றது என்ன, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஒரு இது, அதை ஸ்டாப்பாவது பண்ணணும். இல்லைன்னா அதுக்கேற்ற அந்த அமைச்சரை வந்து அட்லீஸ்ட் வந்து அவங்க பதவியாவது விலக வைக்கணும். எதுவுமே இல்லாம சென்ட்ரல் பவர் அந்த அளவுக்கு வானளாவிய பவர்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமா, நீங்க உலக நாடுகள்ல இந்தியாவோட மானத்தை காப்பாத்துறதை விட்டுட்டு உள்ளூர்ல எங்களை காப்பாத்துங்க முதல்ல.
ம்.
இந்த கொள்ளைக்கார கூட்டத்துல இருந்து எங்களை காப்பாத்துங்க முதல்ல. நீங்க இங்க இங்க அவன் ஒவ்வொருத்தன்டையும் அமைச்சர் லெவல்ல வந்து எல்லா பிசினஸ் மேன்டையும் லஞ்சத்தை வாங்கிட்டு எங்களை எல்லாம் அடகு வைக்கிறான்.
ம். ம்.
எங்க அப்பா எங்க அம்மா விவசாயில இருந்து ஒவ்வொரு கடைநிலை ஊழியர் வரைக்கும் காசு வாங்கிட்டு தான் அப்பாயின்மெண்ட் போடுறாங்க, காசு வாங்கிட்டு தான் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, காசு வாங்கிட்டு தான் டிரைவர் லைசன்ஸ் கொடுக்குறாங்க, பாஸ்போர்ட் எல்லாமே
நம்ம அதானி எலக்ட்ரிசிட்டி பார்த்தோம் இல்லையா? நம்ம வந்து தமிழ்நாட்டுல வந்து தானே அவங்க வந்து அந்த இவ்வளோ மெகாவாட் பவரை வந்து விற்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்க வந்து கம்ப்ளீட் அக்ரிமெண்ட் எல்லாம் எங்கேயோ போடுறாங்க. இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தானே அவங்க வந்து கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கிறாங்க இல்லையா?
ஆமா. நீங்க இப்போ நீங்க ஒரு பெரிய ஒரு முதலாளி இருக்காருன்னா பிசினஸ் மேனுங்கிறது நான் வந்து ஒரு கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி எக்கானமி கண்ட்ரில ஒரு பெரிய பில்லியனர் ஒரு பிசினஸ் மேனுங்கிறது வந்து அந்த கம்யூனிட்டி தேவைதான். நீங்க எப்படி ஒரு வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸ், ஒரு மிடில் கிளாஸ், ஒரு பிசினஸ் கிளாஸ் இருக்கோ எல்லாமே தேவைதான். ஆனா அவங்களுக்கு உண்டான ரெகுலேஷனை வந்து மக்கள் தலையில நீங்க மூட்டை ஏற்றக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு உண்டான ரெகுலேஷன்ஸை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ண வைக்கணும். பிசினஸ்னால நேர்மையா இருக்கணும், ஒரு அறத்தோட இருக்கணும். நீங்க வந்து இந்த கரப்ட் பொலிட்டிஷியன், நீங்க செந்தில் பாலாஜியை பிடிச்சி உங்களால உள்ள வைக்க முடியலங்கிறதுக்கு உண்டான ஜஸ்டிபிகேஷன் நீங்க ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்க கொடுக்க முடியுமா? ஏன் செந்தில் பாலாஜியோட தம்பி இன்னும் வெளியே சுத்திட்டு இருக்காரு அசோக்குமார்?
ம்.
சிபிஐக்கு அந்த அளவுக்கு வக்கற்று போச்சா? சிபிஐ அந்த அளவுக்கு வக்கற்று போச்சா சென்ட்ரல் ஏஜென்சிஸ்? அப்ப நீங்க யாரையோ ஒரு ஆளை காப்பாத்துறது தானே நீங்க சமரசம் பண்றீங்க.
ம்.
அப்ப நீங்க உங்களுக்கு என்னங்க தார்மீகம் இருக்கு எங்கள்கிட்ட வந்து நீங்க வந்து இந்த திமுக சரியில்லை சரியில்லைன்னு சொல்றதுக்கு?
ம்.
இதை நீங்க சொல்லும் போதே உங்களோட பாலிடிக்ஸ் அங்க அடிபட்டு போகுதே.
நிச்சயமா.
நீங்க சொல்றீங்கல்ல இப்ப திமுக வந்து இவ்வளவு ஊழல் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்றீங்கல்ல, இவனை பிடிச்சி உன்னால உள்ள போட முடியுமா முடியாதா? அதுக்கு பதில் சொல்லு நீ முதல்ல.
<laughs>
அதை சொல்லிட்டு அடுத்த கதையை பேசு. சும்மா இந்த வடை சுத்துற வேலையில வடை சுடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, காதுல பூ வைக்காத. நீ இந்த கொள்ள கூட்டத்தை பிடிச்சி ஒருத்தனையாவது உன்னால உள்ள வைக்க முடிஞ்சிருக்கா, உள்ள வைக்க முடியுமா? அதுக்கு பதில் சொல்லிட்டு நீ அடுத்த விஷயத்த பேசுப்பா.
ம்.
நீ அடுத்த விமர்சனத்துக்கு வா. விஜய் வந்து தயிர் சாதம், அவர் சொல்றாரு விஜய் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொள்கை எடுத்து வராரு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க பண்ணீங்களா இவ்வளவு? இப்போ நீங்க நல்ல சாதம் தானே நீங்க சமைக்கிறீங்க, நல்ல அதிகாரத்தை கையில வச்சிருக்கீங்கல்ல, உங்களால ஏதாவது புடுங்க முடிஞ்சா இவ்வளவு நாள்? அப்போ உங்களுக்கு அடுத்த கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? இந்த இடத்துல நம்ம கேள்வி எழுப்பி பார்க்கணும்.
நியாயமான ஒரு கேள்விதான். ம். கரெக்ட். நீங்க கேட்கறது ஒரு நியாயமான ஒரு கேள்விதான். பட் இருந்தாலும் சீமானையும் வந்து அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு அரவணைச்சு போற மாதிரி கொஞ்சம் அவரோட டோன் எல்லாம் மாறி இருக்கு. அதை எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு?
இல்ல, நான் சொன்ன மாதிரி சீமான் அவர்களுக்கு வந்து சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ்டையும் சென்ட்ரல் பிஜேபியோட பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்லயும் வந்து அவங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் பாக்குறாங்க. ஒரு தனி மனிதன், ஒரு விவசாயி வீட்டுல இருந்து வெளியே வந்து ஒரு தனி மனிதன், ஒரு துணை இயக்குனராக இருந்தவர் எப்படி கொள்கையை பேசி இப்படி வளர்ந்து வந்திருக்காருன்னு பாக்குறாங்க, எதனாலன்னு பாக்குறாங்க. அவருக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு, அவர் யார் கூடயும் கூட்டணி போகாது, அதுதான் பிரைமரி, சரியா? அவர் சொல்ற விஷயத்துல அவர் கரெக்டா இருக்காரு, பிரைமரி அது ஒண்ணு பண்றாரு. அது போக அவர் பேசக்கூடிய கொள்கை, அவர் எடுத்திருக்க தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து பேசுறாரு, தமிழ் தேசியத்தை கொண்டு வராரு, சரியா? தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணுன்றாரு. சோ இந்த மாதிரி கொள்கைகள் கொஞ்சம் அப்பீலிங்கா இருக்கு மக்களுக்கு. ஏன்னா இவங்க மத்த திமுகவோட ஆட்சி, அதிமுகவோட ஆட்சி, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பொதுவா இந்த இப்போ ரஜினிகாந்த் சந்திச்சு வந்தார்ல, வந்ததுக்கு அப்புறம் விகடன்.
ஆமா, காவி காவி துண்டு வேற போட்டாங்க அவர் மேல.
ஆமா ஆமா, அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவரு ஆக்கப்பூர்வமா ஒரு விஷயத்த செய்யும் போது இந்தியாவிலேயே அதிகமா ரத்த கொடை ரத்த தானம் கொடுத்த கட்சி எது தெரியுமா? நாம் தமிழர் கட்சி.
ம்.
இந்தியாவிலேயே அதிக யூனிட் ரத்த தானம் கொடுத்த கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்தியாவிலேயே அதிகமாக மரம் நட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒரு கட்சியில 24 மணி நேரம் ரத்தம் கேட்க முடியும்னா யாரை கூப்பிட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் கூப்பிடுறாங்க.
ம்.
ஏன் தெரியுமா உங்களுக்கு? அவன் தான் குடிக்காம படுக்க போறான் நைட்டு.
ம். ஓகே.
நைட்டு மிட் நைட்டு வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்க குடிச்சா 10 மணி நேரத்துக்கு கொடுக்க முடியாது,
கொடுக்க முடியாது. ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு? அவங்க அதுலயும் வந்து இந்த மாதிரி ஒரு ரேர் பிளட் குரூப்னா அவங்க எடுக்க மாட்டாங்க, எடுத்து ஸ்டாக் வைக்க மாட்டாங்க. அந்த பேரை மட்டும் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. எப்போது ஆக்சிடென்ட்ல ரேர் பிளட் குரூப் இருந்துச்சுன்னா அப்போ உடனே கால் பண்ணி தான் கூப்பிடுவாங்க அவங்கள. அந்த ரேர் பிளட் குரூப்பை வந்து அவங்க ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கான்டாக்ட்லாம் நீங்க இவங்க தான் கொடுக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி பாரம்பரிய உணவு வகைகளை மீட்டு கொண்டு வராங்க. இவ்வளவு விஷயங்களை செய்யறாங்க. ஆனானப்பட்ட இவ்வளவு நீங்க சொல்றீங்கல்ல, நாம் தமிழர் கட்சி வந்து அது அதிகாரத்தை பிடிச்சிட்டாங்களா, ஒரு எம்எல்ஏ இல்ல ஒரு எம்பி இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்க வேலைகள் என்னன்னு தெரியுமா? அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் திமுகல வந்து சுற்றுச்சூழல் அணின்னே ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து அந்த கோவை சேனாதிபதி அந்த ஜல்லிக்கட்டு காலையெல்லாம் வளர்க்குறாருல, அவரை போட்டாங்க. இவ்வளவு நாளா மாவீரர் நாள் கூட்டம் நடத்திருக்காங்களா திமுக? இந்த வருஷம் நடத்தியிருக்காங்க.
ம்.
யாருக்குன்னு யாருனால? அப்ப இதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறம் தமிழக அரசியல்ல அவர் சொன்னாரு, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்குமே சொன்னார், நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தமிழக அரசியல் நாம் தமிழர் கட்சிக்கு முன் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னு தான் இருக்கும் பாருங்க. ஏன்னா இவங்க எடுத்து வைக்க அரசியலை நீங்க மறுக்கவே முடியாது.
ம்.
மக்கள் இவங்க அரசியலை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா மற்ற கட்சிகளுக்கு வந்து இந்த அரசியல் கொள்கைகளை செயல்படுத்த வேண்டிய ஒரு அழுத்தம் ஏற்படும். அவரு நீங்க ரஜினிகாந்த் போய் பார்த்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி. அவரு முடிவு பண்ணிட்டார், நீங்க வந்து என்னன்னா நீங்க எதை பேசினாலும் நீங்க ஊடகத்தை எடுத்து பேச மாட்டீங்க, நல்ல விஷயம் எதை பண்ணாலும் பேச மாட்டீங்க. ஆனா ரஜினியை போய் மீட் பண்ணிட்டு வந்தா பேசுவாங்க. 10 நாள் பேசினாங்க கணேஷ்.
10 நாளா வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
பட் இன்னும் டிபேட் ஓடிட்டு தான் இருக்கு. அது கடைசி முற்றுப்புள்ளி இப்ப இவர் தான் வச்சிருக்காரு, அண்ணாமலை தான் வச்சிருக்காரு. அவர் பாதை வேற பாதை, எங்க பாதை வேற பாதை, சீமான் அண்ணாவோட எங்களை கூட்டணி வச்சா ஒத்து வராதுன்னு அவர் சொல்லி முடிவு கொண்டு வந்துட்டாரு. இவங்க விகடன் வந்து என்னன்னா உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கு வந்து இது கிடையாது, நியூஸ் வேல்யூ கிடையாது முதல்ல. உங்களுக்கு புரியுதா? அவரோட பிறந்த நாளோட எடிஷனை விற்கணும்னா ரேப்பர்ல சீமானை போட்டாதான் விற்கும்.
ம்.
அதனாலதான் சீமான காவி ட்ரெஸ் போட்டு ரஜினிகாந்தோட பேரும் ரஜினிகாந்தோட படமும் சீமானோட படமும் அட்டப்படத்துல இருந்தாதான் உங்களுக்கு புக்கு விற்குங்கிறதுனால நீங்க உள்ளுக்குள்ள 30 பேஜ்ல உதயநிதிக்கு விளம்பரம், வெளியே ரேப்பர்ல சீமானோட. நீங்க இந்த யூடியூப் சேனலும் அப்படிதான் நடக்குது, எல்லா யூடியூப் சேனலும் அப்படிதான் நடக்குது. சீமானோட போட்டோவை நீங்க வந்து இந்த தம்ப்நெயில்ல வச்சாதான் வியூவர்ஸ் பாக்குறான். உள்ளுக்குள்ள வேற வேற செய்ய சொல்லிட்டு போறாங்க. சீமானை பத்தி 5 செகண்ட் பேசினாலும் சீமானோட போட்டோவை அப்படியே பெருசா போட்டுருவாங்க தம்ப்நெயில்ல. அதே மாதிரிதான் விகடன்.
<laughs> ஓகே.
நீங்க சீமானுக்கு இருக்கிற நியூஸ் வேல்யூ இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் வேல்யூ, சீமான் பேரை போட்டா பாப்பாங்க, சீமானை பத்தி பேசினா பாப்பாங்க, கேட்பாங்கன்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. விகடனே சீமானை நம்பிதான் விக்கிறாங்க. அந்த உதயநிதியை வந்து மார்க்கெட் பண்ணணும்னா சீமானோட முகம் தேவைப்படுது.
சூப்பர். சரி, நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பேசின ஒரு டாபிக் ரொம்ப ஷார்ட்டா இருந்தாலும் ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய டாபிக் தான் இல்லையா? ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய ஒரு பவர், நீங்க சொன்ன மாதிரி வானளாவிய பவரை வச்சுக்கிட்டு திருப்பி இன்னும் வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. எடுத்து ஓகே நான் வந்து டிஎம்கே ஃபைல் 1 டிஎம்கே ஃபைல் 2ன்னு கவர்னர்கிட்ட போய் கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம்? உங்ககிட்ட தானே உண்மையான பவரே இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நீங்க தான் ஆட்டி அசைக்கிறீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு மினிஸ்டரை உண்மையாவே அவன் குற்றம் செஞ்சிருக்கிறான்னு ப்ரூவ் பண்ணி, சரி ஓகே செந்தில் பாலாஜியாவது ஒரு கேஸ் போயிட்டு இருக்குது, இன்னொரு அமைச்சர்கள் எல்லாம் வந்து குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு நிவாரணம் வாங்கி வந்துட்டு திருப்பி அமைச்சராயிருக்கு. இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பாவம், உண்மையாவே உண்மையான திறமைசாலி. அவரை நிச்சயமா எங்கேயோ கொண்டு போய் வைக்கலாம். ஏதோ ஒரு அவர் வாய் தவறி பேசின ஒரு பேச்சு இன்னைக்கு போய் அவரை எங்கேயோ கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. அவர் இன்னைக்கு வந்து கெஞ்ச வேண்டிய ஒரு நிலைமைக்கு போயிருக்கிறார். சரி ஓகே, அரசியல்னா இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிச்சயமா. ஆனா நமக்கு கேட்க வேண்டிய கடமை நம்மளுது. ஸோ அதனால வந்து நம்ம இதை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருப்போம் அருண். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். லாஸ்ட் எனி ஃபைனல் தாட்ஸ் ஏதாவது சொல்லணுமா? இல்லை?
ஒவ்வொரு காமன் மேனும் அவனுக்கு உண்டான கேள்விகளை மனசுல எழுப்பி அவனுக்கு எந்தெந்த ஃபோரத்துல வந்து அதை கேட்க முடியுது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அரசியல் தன்னால மாறும். இதுதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த எழுந்து வந்துட்டு இருக்கிற அரசியல் புரிதலோடு எழுந்து வந்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கை. கேள்விகளை கேளுங்க, எங்கெல்லாம் பேச முடியுமோ பேசுங்க, நாகரிகமா பேசுங்க, கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருங்க, அரசியல் தன்னால மாறும்.
கரெக்ட். நீங்க நல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாகரிகமா பேசுங்க, வித் டிக்னிட்டி இல்லையா? தனி மனித தாக்குதல் இல்லாம ஒரு டிக்னிட்டியோட. ஏன்னா கேள்வி கேட்கறது நம்மளோட உரிமை. அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து பாதி பிணமாயிட்டோம் அப்படின்றது எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.